டிட்வா புயல் வடக்கிற்கு நகரும் நிலையில் இலங்கையில் கனமழை பெய்யும் கடைசி நாளாக இன்று இருக்கும். டிட்வா புயலால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் இலங்கையில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அடுத்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலோர பகுதிகள் மற்றும் நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர் ஆகிய இடங்களில் கனமழை பெய்யும் என்று தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த டிட்வா புயல் தற்போது 4 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு 520 கிலோமீட்டர், புதுச்சேரிக்கு 420 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.